சாப்பிட்டோம், நல்லா இருந்துச்சு. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சினா மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye. Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா தேங்காய் கேக்கு தான் செய்ய போகிறோம். தேங்காய் ரவா போட்டு கேக் செய்ய போகிறோம். இது எங்கள் வீட்டில் வந்துட்டு பொங்கலுக்கு இது பண்ண தேங்காய் வந்து நிறையா இருந்துச்சு. சரி, அது என்ன பண்ணலாம், வேஸ்ட்டாக தான் போகுதே அப்படின்னு சொல்லிட்டு தேங்காய் கேக்கு செய்யலாம்னு சொல்லிட்டு தேங்காய் திருவி வச்சுருக்கேன். இப்போ வாங்க தேங்காய் கேக்கு செஞ்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம சட்டி சூடாயிடுச்சு. இப்போ நம்ம தேங்காய் திருவி வச்சதை இப்போ நம்ம அதோட சேர்த்துப்போம். தேங்காய் கொஞ்சம் நல்லா வதக்கிப்போம். இப்போ நம்ம அடுத்தது தேங்காவை வதக்கி எடுத்துட்டோம். இப்போ நம்ம அடுத்தது ரவா வதக்கிட்டுருக்கோம். ரவா வதங்கட்டும். நம்ம ரவாவையும் வறுத்து இது இன்னொரு பாத்திரத்தில் மாற்றியாச்சு. இப்போ ரவா எந்த அளவுக்கு நம்ம எடுத்துருக்கோமோ அந்த அளவுக்கு நம்ம சீனி எடுத்துக்க போகிறோம். இப்போ நம்ம ரவா கேக்குக்கு ஜீனி சரியான அளவு சேர்த்தாச்சு. ரவா அளவுக்கு ஜீனி சேர்த்தாச்சு. இப்போ நம்ம அதுக்கு வந்து இப்போ நம்ம இதை ஒரு டம்ளர் தண்ணி இதில் ஊற்றிப்போம். ஒரு டம்ளர் தண்ணி போதும், பார்த்துக்கோ. ரெண்டு ஏலக்காயை நம்ம அதோட சேர்த்துப்போம். ரவாவை நம்ம அது கூட சேர்க்க போகிறோம். இப்போ நம்ம எல்லா ரவாவையும் நம்ம இப்போ அது கூட சேர்த்துக்க போகிறோம். கட்டி பிடிச்சிரும், அதனால் கையை இது விடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். இப்போ நம்ம எல்லா ரவாவையும் இதுக்குள்ளே சேர்த்தாச்சு. இப்போ கிளறிட்டு இருக்காங்க. எங்கள் அம்மா தான் செய்கிறாங்க, நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ நம்ம தேங்காயும் இப்போ நம்ம அது கூட சேர்த்துப்போம். இப்போ நம்ம தேங்காயும் இது கூட சேர்த்துப்போம். இப்போ நம்ம கொஞ்சம் பாதாமும் முந்திரியும் நுணுக்கி வச்சுருக்கேன். இப்போ நம்ம அது கூட சேர்த்துக்கிறதுக்கு இது கூட நீங்கள் வேர்க்கடலை கூட சேர்த்துக்கலாம். நான் என்கிட்ட வேர்க்கடலை இல்லைன்றதுனால இது சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம தேங்காய் ரவா எல்லாம் உள்ள சேர்த்தாச்சு. இப்போ நம்ம கிளறிட்டு இருக்கிறோம். அப்புறம் ஒரு பாத்திரத்தை வச்சு நெய் கொஞ்சம் இது பண்ண நெய் தடவிப்போம். அதுக்கு நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. இதுக்கு நம்ம மேலே அந்த நட்ஸு வச்சுருக்கோங்களே, அந்த நட்ஸு இதுக்கு மேலே போட்டுப்போம்.